Hello, welcome to MSP Vela channel. நான் இன்றைக்கி ஒரு அருமையான சத்துக்கள் நிறைந்த ராகி லட்டு, கேழ்வரகு லட்டு எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். இது வந்து புரதச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே நிறைந்த ஒரு தானியம் இந்த கேழ்வரகு. இதில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ராகி லட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் ராகி மாவு, நெய் தேவையான அளவு, பொடிச்சு வச்ச வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு, வெள்ளை எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை வந்து ஒரு அரை கப்பு, உலர்ந்த திராட்சை ஒரு கால் கப்பு, முந்திரி வந்து ஒரு கால் கப்பு, ஏலக்காய் ஒரு 4, தூள்ப்பு வந்து சும்மா ஒரு சிட்டி லாஸ்ட்டாக வந்து போட போகிறேன், இனிப்பு வந்து தூக்கி கொடுக்குறக்காக. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ராகி லட்டு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் ஒரு கப் ராகி மாவை இதில் போட்டுக்கிறேன். நீங்கள் கிளாஸு கப்பு எது வேணாலும் வச்சுக்கலாம். அதே கிளாஸில் மற்ற பொருட்களையும் அளந்து வச்சுக்கோங்க. இந்த ராகி மாவு வந்து கொஞ்ச நேரம் வந்து வறுக்கணும். நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்துக்கணும். இது வந்து ஒரு 7-8 நிமிஷம் மட்டும் வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது வந்து தட்டில் மாற்றியாச்சு. இது வந்து அப்படியே ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டதும் எள்ளு, வெள்ளை எள்ளு இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்கிட்டு சும்மா ஒரு பெரட்டு அப்படி நல்லா பிரட்டிடலாம். பிரட்டிட்டு தனியாக வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து வச்சது தான், கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், எள்ளும் முந்திரி தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நிலக்கடலையை வந்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நிலக்கடலை இதில் எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டுன்னு இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த நிலக்கடலையை வந்து போட்டுக்கலாம். போட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை வந்து ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த 1/4 கப்பு உலர்ந்த திராட்சை போட்டுக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் 1/2 கப்பு வெல்லம் அதையும் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு கிடச்சிருக்கு. நிலக்கடலையில் போட்டிருக்கனால எண்ணெயோ பசண்டியோடு இருக்குது. இது வந்து உருண்டை பிடிக்கிறப்ப நமக்கு நல்லா வரும். இப்போ இதிலையே வந்து இந்த ஆற வச்ச ராகி மாவை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். பாருங்க, எல்லா ராகி மாவையும் போட்டாச்சு. இதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். பாருங்கள், ராகி மாவு வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து இதில் போட்டுக்கலாம். ராகி மாவு, நிலக்கடலை, வெல்லம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சாச்சு. உலர்ந்த திராட்சை எல்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து இந்த வறுத்து வச்ச முந்திரியையும் வெள்ளை எள்ளு இதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்கலாம். அந்த இனிப்பை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 3-4 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டால் நல்லா வாசமாக இருக்கும், உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். 4 ஸ்பூனாட்டம் போட்டிருக்கேன். வந்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இங்கே உருண்டை ராகி லட்டு பிடிச்சிக்கலாம். வந்து இன்னும் கொஞ்சம் கூட நெய் விட்டுக்கலாம். இல்லை சூடு பண்ணி ஆற வச்ச நெய், சூடு பண்ண நெய் தான் இது. இப்படி நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க.
இப்படி உங்களுக்கு ராகி லட்டு வரலைன்னா கொஞ்சம் சூடான பால் கூட ஊற்றி பிடிக்கலாம். பாருங்க, ராகி லட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. எள், நிலக்கடலை எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். பாருங்கள், நமக்கு வந்து இவ்வளோ ராகி லட்டு கிடச்சிருக்கு. ஒரு கப்பு ராகி மாவில் இவ்வளோ ராகி லட்டு 13 லட்டு கிடச்சிருக்குது. இப்போ இந்த ராகி லட்டில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. இது வந்து உடல் எடை வந்து குறைக்க உதவுது, உடல் சூட்டை வந்து குறைக்கும், அப்புறம் ரத்த அணுக்களை வந்து அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தினம் தினம் ஒன்று சாப்பிட்டு வந்திங்கன்னா எலும்புகள் வந்து நல்லா வலுப்பெறும், உடல் வந்து நல்லா வலிமையாகும். மலச்சிக்கல், தைராய்டு இதையெல்லாம் வந்து குணப்படுத்தக்கூடியது இந்த ராகி மாவு. எவ்வளவு சத்துக்கள் நிறைந்த ராகி மாவை தினமும் ஒவ்வொன்றும் சாப்பிட்டு வந்திங்கன்னா எல்லா நோய்களும் கட்டுக்குள் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.